வணக்கம். இந்த வீடியோ யாருக்கு அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணிடுறேன். யாரெல்லாம் ஜூன் ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் காலையில் ஒன்பதரைக்கு போய் எக்ஸாம் எழுதிட்டு மதியம் ஒரு மணிக்கு ரிட்டர்ன் வந்து நீங்கள் ஆன்சர் கீ செக் பண்ணும்போது யாருக்கெல்லாம் இரநூறு கொஸ்டின்ஸுக்கு நூற்றி எண்பதுக்கு மேலே நான் எடுத்துருவேன் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை இருக்கோ, யாருக்கெல்லாம் நூற்றி எழுபதுக்கு மேலே எடுத்துருவேன்னு நம்பிக்கை இருக்கோ, யாருக்கெல்லாம் நூற்றி அறுபத்தெட்டுக்கு மேலே நான் எடுத்துருவேன், இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை கிளியர் பண்ணிடுவேன்னு உங்கள் மேலே யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ அவங்களாம் பாருங்கள். இல்லைங்க எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை, இந்த குரூப் ஃபோர் நான் எக்ஸாம் எழு பாஸ் பண்ணுறேன் பாஸ் பண்ணல அதெல்லாம் எனக்கு தெரியாது, சும்மா வீட்டில் சொல்கிறாங்க நான் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த வீடியோ பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் நிறைய பேரோட வாழ்க்கையை நிர்ணயிக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடிலாம் நோட்டிஃபிகேஷன் வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்தோம். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் பயமாக இருக்குது சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி சில பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, டெலகிராமில் மெசேஜ்லாம் பண்ணியிருந்தீங்க. ஏன் அந்த பயம் என்ன அப்படின்னு கேட்டால் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சிலையும் இது பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டு ஸ்டெனோக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வேகன்சி போயிடுது, நாலாயிரம் வேகன்சி தான் இருக்குது. இந்த நாலாயிரம் வேகன்சியில் நான் போட்டி போட்டு எப்படி கிளியர் பண்ணேன்? இந்த நாலாயிரம் வேகன்சிக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி எட்டு தான் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு. மார்ச் ஒன்றாந்தேதி நியூஸ் பேப்பர்லாம் வந்துடும். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் பேர் இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸுக்கு பதிவு செய்துள்ளனர்னு வந்துடும். ஸோ இருபத்தஞ்சு லட்சம் பேர் அந்த நாலாயிரம் வேகன்சிக்கு என்னப்பா அதை நினச்சா கொஞ்சம் பயமாக இருக்குது. லாஸ்ட்டு குரூப் ஃபோரில் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. குரூப் டூ மெயின்ஸில் நாட் ரீச்சுடுன்னு வந்துருச்சு. என் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. எல்லாருமே நான் யாரெல்லாம் எங்கள் ஏங்க எங்கள் வீட்டிலேயே என்னை வந்து நீலாம் என்ன படிக்க போகிற அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. நான் என்ன என் மேலேயே எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது. அந்த ஆசை நின நிறைவாக போகுதா இல்லை அந்த ஆசை அப்படி ஆசையாகவே போக போகுதா அப்படிங்கிறது தான் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம். அதுக்கு நான் படிக்கணும், ஆனால் படிக்க முடியலை, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இருப்பீங்க. இன்னொரு சிலர் வந்து இப்போ நான் என்ன பண்ண என்ன படிக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஆர்வ கோளாறுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ எல்லாத்தையும் படிச்சிடணும், எல்லாத்தையும் உடனே படித்து முடிச்சிடணும் அப்படின்லாம் சில பேர் இருப்பாங்க. அப்படி இருப்பாங்க, அந்த கேட்டகரியும் இருந்து இருப்பாங்க. ஓகேங்களா? இல்லைங்க என்னத்தை படிக்கிறது படிக்கிறது தெரில அப்படிங்கிற மாதிரி கேட்டகரியும் இருப்பாங்க. சரி, இது எல்லாமே இருக்கட்டும். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாம் எழுத போகிறீங்க. எக்ஸாம் எழுதிட்டு வீட்டுக்கு வர போகிறீங்க. வீட்டுக்கு வந்தால் நீங்கள் நிம்மதியாக அன்னைக்கு நைட்டு தூங்கணும். ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்? படிக்கணும். அப்போ படிக்கணும்னா ஆரம்பத்துலேருந்து நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் லாஸ்ட் குரூப் ஃபோரில் விட்டவங்க குரூப் டூவில் விட்டவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் மறுபடியும் தூ எல்லா ஸ்கூல் புக்கையும் தூசி தட்டி ஸ்டார்டிங்லேருந்து படிக்க போகிறீங்களா, இல்லை லாஸ்ட்டு குரூப் ஃபோர்லேயோ குரூப் டூலேயோ நீங்கள் விட்ட மிஸ்டேக் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். நீங்கள் என்ன மிஸ்டேக் விட்டீங்க அப்படிங்கிறத உங்களுடைய மிஸ்டேக்கை நீங்கள் இந்த எக்ஸாமில் ரெக்டிஃபை பண்ணணும். ரெக்டிஃபை பண்ணிவிட்டு உங்கள் தப்பை திருத்திட்டு இந்த குரூப் ஃபோரில் அந்த தப்பு திரும்ப வரக்கூடாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுடைய மைனஸ் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை ப்ளஸ்ஸாக மாற்ற கண் ரெடி பண்ணணும். இல்லைங்க நான் எனக்கு வந்து ப்ரீவியஸாக எந்த எக்ஸாம் அட்டன் பண்ணதே கிடையாது, நான் ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் காலேஜ் முடித்தேன், இப்போ தான் குரூப் ஃபோருக்கு ஒரு ஆறு மாதம் படித்தேன், இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் நான் படிக்கணும். நான் என்ன பண்ணணும்? ஆனால் நான் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயே ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணணும், ஃபஸ்ட்டு முதல் முயற்சியிலே வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்டர்வியூலாம் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுக்கு உங்களுடைய நெகட்டிவ் தெரியும், உங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன. ஆனால் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் ப பொறுக்கிற பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் எப்படி படித்தா உங்களுக்கு மனசில் நிற்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு. அப்போ உங்களுடைய பாசிட்டிவ் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுடைய நிறைய நீங்கள் அதிகமாக நிறைப்படுத்திட்டே போகணும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ நமக்கு சார்பாக நூற்றி முப்பது நாள் இருக்குது, நூற்றி இருபத்தி ஒன்பது நாள். சரி, அதெல்லாம் வேணாம், ரவுண்டாக நூற்றி இருபது நாள் இருக்குது. இந்த நூற்றி இருபது நாள் நம்ம படிக்கணுங்க. சில பேர் கேட்பாங்க, நூற்றி இருபது நாள் எப்படிங்க படிக்கிறது, நாலு மாதம் ஆ நாலு மாதம் இருக்குது அப்படின்னு தோணுது, நூற்றி இருபது நாள் நூற்றி இருபது நாள் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுது. என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த நூற்றி இருபது நாளும் நம்ம உட்காந்து படிச்சுட்டு இருக்கக்கூடாது. நூற்றி இருபது நாள் வரைக்கும் படிச்சுக்கிட்டு நூற்றி இருபத்தி ஒன்றாம் தேதி போய் எக்ஸாம் எழுதிட்டோம்னா அதில் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் தொண்ணூறு நாளை படித்து முடிச்சுட்டு முப்பது நாளில் ரிவிஷன் பண்ணிவிட்டு அந்த ஜூன் ஒன்பதாம் தேதி போய் கரெக்டாக எக்ஸாம் எழுதுனீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். சரி, அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்? சிஸ்டர், நான் வீட்டிலே இருந்து படிக்கிறேன், என்னைய வந்து கோச்சிங் சென்டருக்குலாம் விட மாட்டாங்க, அவ்வளோ காசு கட்டி படிக்கிறதுக்கு எங்களால் முடியாது, நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் வீட்டில் இருந்து படிக்கிறேன், நான் என்ன பண்ணுறது? சிஸ்டர், நான் ஒர்க் போய்கிட்டே படிக்கிறேன், எனக்கு டைமிங்லாம் கரெக்டாக வரல, காலையில் போகிறேன், நைட்டு வரேன், சாப்பிட்டு தூங்குறதுக்கே நேரம் கரெக்டாக இருக்குது, இதில் இந்த டைமில் நான் எப்படி படிக்கிறது? இல்லை சிஸ்டர், நான் ஃபுல் டைமாக டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சுட்ருக்கேன், ஃபுல் டைமாக படிச்சுட்ருக்கேன், ஆனாலும் படிக்க முடியல, ஏதோ ஒரு தப்பு, ஏதோ ஒரு நெருடல், ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்குது, நான் என்ன பண்ணுறது? இப்படி நமக்கு எல்லா கேட்டகரியிலுமே இருப்பாங்க, சரிங்களா? கமெண்ட்ஸில் தான் நம்ம சொ பார்க்குறோம் இல்லையா? ஸோ அடுத்து வரக்கூடிய நூற்றி இருபது நாளை நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரி, இப்போது நமக்கு சிலபஸ் என்னன்னு தெரியும். உங்கள்கிட்ட சிலபஸ் இருக்கா? சிலபஸ் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் சிலபஸ் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் புக்ஸ் இருந்தால் ஸ்கூல் புக்ஸையும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இசேவையில் போய் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இல்லைன்னா பழைய புத்தக கடைக்கு போங்க, பழைய புத்தகத்தில் ஸ்கூல் புக் இருந்துச்சுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. ஹார்ட் காப்பி புத்தகம் இருக்கிறது, உங்கள்கிட்ட ஸ்கூல் புக்ஸு உங்கள் கையில் இருந்து படிக்கிறது ரொம்ப அவசியம். சரி, நான் வெற்றி டிஎன்பிஎஸ்சி யூடியூப் சேனல் சார்பாக நான் வந்து ஃப்ரீ பேட்ச் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். அதுக்கான இன்னொரு ஷெடியூல் அப்படிங்கிறது இப்போ ஃப்ரெஷ்ஷாக நூற்றி இருபது நாள் ஸ்டடி பிளான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷெடியூல் கொடுக்க போகிறேன். என்னைக்கு கொடுக்க போகிறேன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி நாளைக்கு உங்களுக்கு அந்த ஷெடியூல் நாளைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு இதே யூடியூப் சேனலில் ஒன்பது மணிக்கு வீடியோவில் அப்லோட் ஆகும். நீங்கள் அந்த ஃப்ரீ பேட்சில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை அதே ஒன்பது மணிக்கு அதே பிப்ரவரி ஒன்றாம் தேதி நாளைக்கு பெய்டு பேட்ச் அதுக்கான ஷெடியூலும் ஓகேங்களா, அதற்கான ஸ்டடி பிளான், அதற்கான டெஸ்ட் பேட்ச், அதற்கான எல்லா விஷயங்களும் நாளைக்கு அப்லோட் ஆகும். சரிங்களா? அப்போது அந்த ஸ்டடி பிளானில் ஜாயின் பண்ணணும், அந்த பெய்டு பேட்சில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்களும் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன பேட்ச் பிடிக்குதோ, காசு இருந்தால் நீங்கள் பெய்டு பேட்ச், காசு இல்லையா நம்ம வந்து ஃப்ரீ பேட்ச், ஏதோ ஒன்று நீங்கள் இதில் தான் சேரணும் அப்படிங்கக்கூடிய கட்டாயமே கிடையாது. ஆனால் நீங்கள் பாஸ் ஆகணும். நீங்கள் பாஸ் ஆவீங்களா பாஸ் ஆக மாட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறதுனால நான் பாஸ் ஆயிடுவேனா அப்படின்னா நம்ம மென்ஷன் பண்ணிட்டோமே அதுக்காவது படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். சரி, இந்த நூற்றி இருபது நாள் நம்ம என்ன படிக்கணும்னா எல்லாத்தையும் படிக்கக்கூடாது. சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து புக்கிலேருந்து எல்லா புக்கையும் எடுத்து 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 உட்காந்து மக்கப் பண்ணிட்டு ஏன் படிக்கிறீங்க அப்படிலாம் படிக்கவே கூடாது. சிலபஸ் இருக்கா? சிலபஸ் எடுத்து வச்சிட்டிங்களா? அப்போ சிலபஸ் எடுத்துட்டு ஓகேங்களா? சிலபஸை எடுத்து வச்சுட்டு இந்த சிலபஸ் டாபிக் ஸ்கூல் புக்ஸில் எங்கெல்லாம் இருக்குது, அதுலேயும் நமக்கு ஜிஎஸ்ல என்னென்ன இதுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ யூனிட் எயிட் நமக்கு ஜிஎஸ்ல வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெட்டு கொஸ்டின்ஸ் கிட்ட வரும். அப்போ யூனிட் தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள் படிப்போம். திருக்குறள் படிப்போம். விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு எங்கே இருக்குது? டென்த்து ஸ்கூல் புக்ஸில் இருக்குது. டென்த்து ஸ்கூல் புக்ஸில் நைன்த்து சாப்டர், டென்த்து ஸ்கூல் புக்ஸில் டென்த்து சாப்டர் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், எயித்து சோசியல் சயின்ஸில் மக்கள் புரட்சி சாப்டர், டென்த்து சோசியல் சயின்ஸில் சிக்ஸ்த்து சாப்டர் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், லெவன்த்து ஹிஸ்ட்ரி வால்யூம் டூவில் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், இந்த சாப்டர்லாம் இருக்குது. அப்போது ஒரு சிலபஸ் டாப்பிக்கை பார்த்தீங்கன்னா அந்த சிலபஸ் டாபிக் உங்கள் ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, அப்போ பெண்களின் பங்கு எங்கே இருக்குது? டென்த்து சோசியல் சயின்ஸில் இருக்குது, நைன்த்து சாப்டரில் இருக்குது, டென்த்து சாப்டரில் இருக்குது, பழைய டென்த்து சோசியல் சயின்ஸ் சாப்டரில் இருக்குது. அப்போ எங்கெல்லாம் இருக்குது? முத்துலட்சுமி ரெட்டி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க ஸ்கூல் புக்ஸில், சரிங்களா? ஸோ அவங்க எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். அப்போது உங்களுக்கு சிலபஸ் டாப்பிக்கை பார்த்தா அந்த சிலபஸ் டாபிக் ஸ்கூல் புக்ஸில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிகிற அளவுக்கு நீங்கள் படிக்கணும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அதை பற்றி அதுக்கு ஒரு பத்து நாள் ஒரு வாரம் ஆகும் அந்த ஷெட்யூல் போடுறதுக்கு. அந்த ஷெட்யூல் போடுற டைமை தான் நான் என்ன பண்ணுறேன், நான் உங்களுக்கு அந்த வேலையை சுருக்கி நாளைக்கு ஷெட்யூலாக போட்டு கொடுத்துருவேன், ஃப்ரீ பேட்சுக்கும் பெய்டு பேட்சுக்கும். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு, சரி இது எங்கே இருக்குன்னு நான் வந்து ஷெட்யூல்லே போட்டு கொடுத்துருவேன். என்ன கொடுத்துருவேன்? நைன்த்து சாரி டென்த்தில் ninth chapter, tenth chapter, eleventh political சயின்ஸில் இந்த சாப்டர் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி கொடுத்துருவேன். அப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க, அந்த சாப்டர் படிக்க போகிறீங்க. அப்போ இந்த சிலபஸ் டாப்பிக்கில் இந்த ஹெட்டிங் முடிச்சிட்டேன் அப்படிங்கிறத ரவுண்ட் பண்ணிக்கிறீங்க, இல்லை டிக் பண்ணிக்கிறீங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிறீங்க. இப்படி தான் நம்ம அடுத்த நூற்றி இருபது நாள் படிக்க போகிறோம். அடுத்த நூற்றி இருபது நாளில் நூற்றி இருபது நாளும் படிக்க போகிறோமா அப்படின்னா கிடையாது. இந்த ஸ்டடி பிளான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ப்ளஸ் முப்பது, ஓகேங்களா? ஸோ தொண்ணூறு ப்ளஸ் முப்பதில் இந்த தொண்ணூறை நான் முப்பது ப்ளஸ் நாற்பது ப்ளஸ் இருபதுன்னு பிரித்து உங்களுக்கு ஸ்டடி பிளான் நீங்கள் பார்த்தா தெரியும். இந்த முப்பது நாள் என்ன படிக்கிறோம், இந்த நாற்பது நாள் என்ன படிக்கிறோம், இந்த இருபது நாள் என்ன படிக்கிறோம், இந்த முப்பது நாள் என்ன பண்ணணும், இந்த தொண்ணூறு நாள் ஆக மொத்தம் இந்த தொண்ணூறு நாள் படிக்கிறதுக்கு, இந்த முப்பது நாளும் ரிவிஷன் பண்ணுறதுக்கு, சரிங்களா? லாஸ்ட் நூற்றி இருபதாம் நாள் வரைக்கும் நம்ம படிக்கக்கூடாது. அப்போ அந்த ஒரு ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது கொடுத்துருவேன். இந்த வீடியோவே ஃபஸ்ட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். என்ன படிக்கிறது ஏது படிக்கிறதுன்னு தெரியவே தெரியாது, ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். எல்லா கன்ஃபியூஷனும் ஓரமாக வச்சுட்டு சரி ஏதோ ஒரு ஷெடியூல் வருது, டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் டாப்பிக்கை நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வேர் டு ஸ்டடி கொடுத்து இந்த பாடத்துலேருந்து இந்த பாடம், அப்போ சிலபஸ் டாப்பிக்கை நம்ம ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணணும். நூற்றி இருபது நாள் தான் இருக்குது. இந்த நூற்றி இருபது நாளுக்குள்ளே நம்ம எப்படி படித்து முடிக்கணும்? தொண்ணூறு நாளுக்குள்ளே முடிச்சுட்டு மூணு மாசத்துல படித்து முடிச்சுட்டு அடுத்து ஒரு மாதம் ரிவிஷன் பண்ணிவிட்டு போய் எக்ஸாமை எழுதுவோம், நல்லபடியாக எழுதுவோம், நல்ல நமக்கு நல்ல மார்க் வரும் அப்படிங்கக்கூடிய நல்ல பாசிட்டிவ் வைப்ஸோட நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. பிப்ரவரி ஒன்றாந்தேதி நாளைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு அந்த ஷெட்யூல் கொடுக்க போகிறேன். சரி, முடிஞ்சதா? நீங்கள் இதில் எல்லாத்தையுமே இந்த ஷெட்யூல் என்ன இருக்குன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லாமே இருக்குமா? சிக்ஸ்த்துலேருந்து சிக்ஸ்த்து புக்குனா சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிற எல்லாமே படின்னு சொல்லுவாங்களா? செவன்த்துனா செவன்த்தில் இருக்க எல்லாமே கிடையவே கிடையாது. சிக்ஸ்த்தில் சிக்ஸ்த்து புக்கில் உங்களுக்கு சிலபஸ் டாபிக் என்ன இருக்குது அது மட்டும் உங்களுக்கு கொடுப்போம், ரைட்டுங்களா? ஸோ சில பேர் என்ன கேட்குறீங்க, நோட்ஸ் எடுத்து படிக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. நோட்ஸ் எடுத்து படிங்க. நோட்ஸ் எடுத்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த எக்ஸாம்ஸுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னால் நோட்ஸ் எடுத்து படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் நோட்ஸ் எடுத்து படிக்க முடியலை அப்படிங்கிறவங்க எங்ககிட்ட நீங்கள் நோட்ஸ் கூட வாங்கிக்கலாம். ஆனால் அது வந்து ஃப்ரீ கிடையாதுங்க, அது வந்து சேல்ஸ் பர்பஸ் ஒன்லி தான், சரிங்களா? நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நோட்ஸ் வேணால் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்களே அழகாக நோட்ஸ் எடுத்து எப்படி நோட்ஸ் எடுக்கணும்னு வீடியோ கொடுத்துருக்கேன், அதுபடி நீங்கள் நோட்ஸும் எடுத்துடுங்க, சரிங்களா? உங்களுக்கு என்ன என்ன ஒரு இது கிடைக்குதோ அதை பயன்படுத்தி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னொன்று என்ன விஷயம்னா, சரி நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, உடனே படித்து முடிக்கிறேன் உடனே படித்து முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா புத்தகத்தையும் உங்களோட பக்கத்தில் சுற்றி போட்டுட்டு உடனே ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள், உடனே ஒரு இதில் கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள் அப்படிலாம் இருக்காமல் கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு ரைட் நம்ம இப்போ படிக்க வந்திருக்கோம், அப்போ இதுக்கு ஒரு சரியான ஒரு பிளான் பண்ணிவிட்டு எந்த விஷயமும் ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? இன்னொரு விஷயம், இந்த நூற்றி இருபது நாள் ஸ்டடி பிளான் இருக்குல்ல, அந்த நூற்றி இருபது நாள் ஸ்டடி பிளானோட நோக்கம் இரநூறுக்கு நூற்றி எண்பது எடுக்கணும், ஓகேங்களா? நூற்றி எண்பது எடுத்தீங்கன்னா தான் அடுத்து நம்ம பயப்படாமல் அடுத்ததுக்குள்ளே போக முடியும். அதனால் இரநூறுக்கு நூற்றி எண்பது கொஸ்டின்ஸ் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். அதுக்கு நம்ம எப்படி படிக்க போகிறோம், ஸ்டடி பிளான் இது எல்லாமே நாளைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு கொடுக்க போகிறேன். அதை பார்த்துட்டு படிக்க போகிறீங்க. நல்லா படிங்க, ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக என்ன நம்ம பண்ண போகிறோம், எப்படி படிக்க போகிறோம், எப்படி எக்ஸாம் எழுத போகிறோம், நம்ம லாஸ்ட் இயர்ஸ் நம்மள நம்மளுடைய பாஸ்ட்டில் என்னென்னலாம் நடந்திருக்கு, என்னென்னலாம் தப்பு பண்ணியிருக்கோம், அந்த தப்பெல்லாம் எப்படி இந்த எக்ஸாமில் ரெக்டிஃபை பண்ண போகிறோம், ரெக்டிஃபை பண்ணிட்டு எப்படி கிளியர் பண்ண போகிறோம், கிளியர் பண்ணிட்டு நம்ம எப்படி எக்ஸாம்ஸுக்கு பாஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத மட்டும் இனிமேல் பாருங்கள். கஷ்டமாக இருக்கும், நாலு பேர் சொல்லுவாங்க, நாலு பேர் கிண்டல் பண்ணுவாங்க, என்ன நீ கிளியர் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு மட்டம் மட்டம் தட்டுறது தான் மற்றவங்களுடைய வேலை, அதுலேருந்து வெளியே வர்றது தான் உங்களுடைய வேலை. ஸோ இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலை, குரூப் ஃபோர் வேலை, ஓகேங்களா? ஸோ நாளைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு ஷெடியூலோட சந்திப்போம். ஃப்ரீ பேட்ச், பெய்டு பேட்ச் ரெண்டுக்குமான ஷெடியூல் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பெய்டு பேட்சினுடைய சிலபஸ் ஷெடியூல் பிடிச்சிருந்தா நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ பேட்ச் பிடிக்குதா ஃப்ரீ பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் தான் சேரணும் அப்படிங்கக்கூடிய கம்பல்சரியே கிடையாது. எப்படி வேணாலும் படிங்க, ஆனால் நல்லா படித்து முடிச்சுருங்க, ஓகேங்களா? Thank you, thank you all.